இனிய மாலை வணக்கம். நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? சோஃபாவில் உட்காந்துக்கிட்டு கல்யாண முருங்கையை வந்து பிச்சிட்ருக்கேன். அது எப்படி பிக்கணும்னு பாருங்கள். நடு காம்பு இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்துருவோம். அந்த வெத்தலையில் நடு காம்பு எடுக்கிற மாதிரி இது காம்பை எடுத்துட்டு அதை பிச்சு பிச்சு போட்டுட்டு அதை வச்சு தான் நாங்கள் வந்து இன்றைக்கி கெஸ்ட்டு வராங்க. கெஸ்ட்டுக்கு வந்து கல்யாண முருங்கை சப்பாத்தி கொடுக்க போகிறோம். இப்போது இதை நானும் லக்ஷ்மி அக்காவும் இங்கே பண்ணிகிட்ருக்கோம். அந்த பக்கம் வந்து மற்ற டிஷ்ஷஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. சரி, நம்ம இந்த கல்யாண முருங்கை தோ தோசை அல்லது சப்பாத்தி செய்கிறது எப்படி நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா, கல்யாண முருங்கையை இந்த மாதிரி வந்து நீங்கள் பிச்சு போட்டு அதை வந்து எடுத்துட்டு அதோடு கூட மிளகாய், சீரகம், மிளகு, அதுக்கப்புறம் இந்த இலை, கல்யாண முருங்கை இலை, இதை வந்து மிக்சி ஜாரில் நம்ம போட்டுக்கணும். மிக்சி ஜாரில் போட்டு அதை எடுத்து வேக வேகமாக பண்ணிகிட்ருக்கோம். ஏன்னா அவங்க சீக்கிரம் வந்துடுவாங்க அப்படிங்கிறதுனால. லக்ஷ்மி அக்காவும் வந்துட்டாங்க வேலை செய்கிறதுக்கு. எல்லாத்தையும் பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இதை எடுத்து கொர கொரான்னு அரைக்கணும். அதாவது விப்பர் மோடில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி சப்பாத்தி மாவில் போட்டு பிசைஞ்சு நீங்கள் சப்பாத்தி சுட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக எக்ஸலண்ட்டாக வரும். இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியல, அவ்வளோதான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.